நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், சிறந்த பேச்சாளர். அவர் வந்து அசிங்கமா பேசிக்கிறது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு வார்த்தை இது.
நீ அவன் மயிறு இவன் மட்டை, நான் தான் கிங்கு, நான் தான் அப்படின்னு சொன்னா அது எப்படிங்க அது அர்த்தம்? அர்த்தமே கிடையாதுங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு சுத்தமாக காலி.
இந்த ட்ரிப்பு அவர் தான் ஓட்டுக்கு போட்டேன். இந்த மாதிரி பேசுறது தப்பு தான்.
அந்த கட்சி தலைவரே பேசுறாருன்னா இப்போ அடிமட்ட தொண்டை வரைக்கும் இன்னும் பச்சை பேசுவான். அரசியலில் வந்தாச்சு முதல்ல நிதானம் வேணும்.
தலைவர் கேட்டகரின்னு வரும்போது அவங்க வந்து பேசுகிற விதம் வந்து ரொம்ப மரியாதை இருக்கணும். அதுதான். ஏன்னா அவங்க பேசுறதை வச்சு தான் மக்கள் வந்து இன்னும் மரியாதை அதிகமாக கொடுப்பாங்க.
இதே பப்ளிக்கில் ஒரு சாதாரண மனுஷன் தப்பாக பேசிட்டாங்கன்னா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன் இப்போ இவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கலப்பா?
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் மேடையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமா பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ இதுக்கு உயர் நீதிமன்றம் இருக்குது, சிஎம் இருக்காரு, இந்த மாதிரி பல இதுகள் இருக்குது. இதுங்க ஆக்ஷன் எடுக்கணும் எல்லாரும் மேலேயும், பொதுமக்கள் மேலே எல்லாரும் மேலே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலாமே.
இந்த மாதிரி தவறான பேச்சுலாம் ரொம்ப ரொம்ப மட்டமாக பேசுகிறாரு. எல்லாத்துக்கும் எட்டாம் கோத்தன் எட்டாம் கோத்தன் பேசுறது பெரிய பெரிய தவறு. அது அந்த மாதிரி பேசவே கூடாது. அவர் ஒரு அரசியலுக்கு லாய்க்கு இல்லாத மனுஷன், 100% லாய்க்கு இல்லாதவர். சும்மா மற்றவங்கள இது சொல்லி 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 இவரை உயர்ச்சிக்கிறேன்னு நினச்சில இருக்காரு. ஆனால் இவர் உடல கீழே கீழே போயிட்டு இருக்காரு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு சுத்தமாக காலி. இதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது.
பல லட்சம் வாக்குகளை வாங்கி ஒரு மூன்றாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாருங்கிறப்ப
மூன்றாம் இடத்துக்கு முன்னேறினா வேற அடுத்த கட்சி ஒன்றுமே இல்லாத போகிறதுனால இவருக்கு வேற வழி இல்லாமல் போகிறதுனால அதில் சேர்த்துக்கிறதுல மூணாவது கட்சின்னு ஆகிடுங்க. ஒரு திமுக இருக்குது, அண்ணா திமுக இப்போ இல்லாமல் போச்சு. பிஜேபி வந்து அவங்கள கவுக்கணும்னு சொல்லி அவங்கள பண்ணி அதை பிரித்து வச்சுட்டாங்க. அதனால் இவர் மூணாவது ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்ற ஒரு காமிக்கிறாரு. ஓட்டு சதவீதம் கிட்ட சதவீதம் நீங்கள் நினைக்கிற மாதிரி 10%, 8%, 9% இல்லை. அவர் கொடுக்குற 6% 4% தான் ஆனதை தவிர 6% 8% ஆகலை. வேறு வழி கிடையாது. சிலவங்க சில சமயத்தில் அண்ணா திமுக இந்த மாதிரி பிரிஞ்சு போச்சே அப்படின்ற அந்த வெறுப்பு இதால் போட்ட ஓட்டு தான் சீமானுக்கு சேர்ந்ததை தவிர அண்ணா திமுக ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக இவங்க ஜீரோ தான். இதுதான் உண்மை. அதனால் இவர் வந்து அரசியலுக்கு என்னமோ நினச்சோம் நாங்களாம். நான்லாம் வந்து ஆரம்பத்தில் இவர் பார்த்தா சரி ஒரு மாற்று அரசியல் வந்துது, தமிழகத்துக்கு ஒரு அழகான ஒரு கொண்டு வரத்துக்கு ஒரு லெவலாக இருக்குன்னு பார்த்தா இப்போ ரொம்ப ரொம்ப மட்டமாக போச்சு. அது எப்படி சொல்கிறதே தெரியல. நாங்களாம் பேசவே கூடாது. நான் ஆதி காலத்துலேருந்து அரசியல்வாதியில் இருக்க, நான் படித்தவன் கொண்டு கொண்டு எல்லாமே தெரியும் எனக்கு. அதனால் தயவு செய்து சீமானை பற்றி அதுக்கு சப்ஜெக்ட்டுக்கே கொண்டு வராதிங்க. திமுக விமர்சி என்னங்க ப்ரோஜி? ஏதாவது ஆடித்தரமாக விமர்சிக்கணுங்க. என்னங்க பண்ணுறது? சும்மா நினச்சா பழி போட்டு பின்பக்கமாக போயிட்டு கைவிட்டு பெற்றதுக்கு வரத இது. நான் எதிர்க்க வந்து உங்களை கண்டபடி திட்டிட்டு பின்னாடி வந்து உங்களை தோல் மேலே கை போட்டு ஜேபிலேருந்து காசை திரும்ப போகிறதுக்கு அதுக்கு என்னங்க பேச்சு? அது அது பேச்சே கிடையாதுங்க. அது அது பேச்சே கிடையாது. அது அது எப்படி பேச்சு? திமுகவில் பழி போடுவேன், அண்ணா திமுகவில் பழி போடுவேன், அண்ணாமலை மேலே பழி போடுவேன், அப்புறம் அண்ணாமலை சகோதரனுவேன் தம்பினுவேன். அது தனிப்பட்ட முறையில் சொல்கிறது எல்லாருமே ஒன்று தான். அரசியல்ன்றதுல அண்ணன் தம்பி பகையிலன்றது வேறு. ஆக மொத்தத்தில் அரசியல் அரசியலாக பண்ணணும். சும்மா நினைக்கும் போது சேர்த்துக்கிறது, நினைக்காத போது அவனை காரி துப்புறதுன்றது அது ஒரு இது தவறானது. அது ஒன்றும் அது கிடையவே கிடையாது. அதனால் seeman வந்து அரசியலில் பூஜ்ஜியம்.
தான் ஏன் இப்படி பேசுறேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அது கோபத்தினுடைய வெளிப்பாடு.
கோவம்ன்ற எதுலங்க கோவம்? கோவன்றது எதில் காமி?
கோவன்றது எதில் காமிக்கணும்? அது செயல்பாட்டில் காமிக்கணும். சும்மா 4 பேர் பொதுமுக மன்றத்தில் சின்ன சின்ன பசங்களை வச்சுக்கின்னு கோபமாக பேசிட்டா அந்த பசங்க வந்து அதை வெளிப்படுத்தி அது ஒரு கலவரமாகவோ ஒரு இது பிரச்சனையாகவோ கொண்டு வர்றதுன்னு தான் அதோட வெளிப்பாடு தான் அது. நீ கோபமாக இருந்தால் ஒரு அறிக்கை விடு, ஒரு எழுத்துல மூலியமாக மக்கள் படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொண்டு போய் காமி. சும்மா 4 பேரை கூப்பிட்டு வச்சுட்டு பொதுக்கூட்டம் பேரை வச்சு அவன் இவன் அப்படி மயிறு மட்டை அப்படி தவறான பேச்செல்லாம் பேசுகிறான். அது எவ்வளோ பெரிய மக்கள் வந்து சின்ன அவங்க கூட சேர்றது யார்? சரி, சின்ன பசங்களாம் வந்திருக்கானுங்க. அவங்களுக்கு அறிவு, அரசியல் அறிவுக்கு அழகாக கொண்டு வரணும். அந்த காலத்தில் பெரியார் அண்ணா கொண்டு வந்தாருன்னா எப்படி கொண்டு வந்தார்? அழகாக படிங்க, நல்லா படிங்க, நல்லா முன்னேறுங்க, நாங்கள் பேசுகிற பேச்சை பொறுமையாக கேளுங்க, இஷ்டப்பட்டால் எடுங்க, இல்லாட்டினா விடுங்க சொல்லுவேன். நீ அவன் மயிறு இவன் மட்டை நான் தான் கிங்கு நான் தான் அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க அது அர்த்தம்? அர்த்தமே கிடையாதுங்க, அர்த்தமே கிடையாது. அதனால் சீமானை பற்றி எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லை, ஜீரோ.
அப்போ வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இவங்கெல்லாம், காமராஜ் இவங்கெல்லாம் அரசியல் பண்ணும்போது யாரும் இது போல் அநாகரிகமாக பேசலை, அநாகரிகமாக இல்லை. இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கூட இது போல் அநாகரிகமாக பேசலை. இப்பொழுது நம்ம அண்ணன் seeman பேசுகிறாருன்னா அவர் எது தூண்டுதலால் பேசுகிறாரா எப்படி பேசுகிறாரா நம்ம வந்து அது பண்ண முடியல. எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் பேசுகிறது வந்து ஒரு பேச்சு, ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர். அவர் வந்து இவர் ஒரு அசிங்கமாக பேசிக்கிறது வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு வார்த்தை. இது ஒரு ஆளுங்கட்சி, ஒரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஒரு 5 முறை முதலமைச்சராக இருந்த கலைஞர், அவரெல்லாம் ஒரு தவறான முறையில் பேசுகிறது வந்து மிக மிக தவறு. அது ஏன்னா அவர் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், சிறந்த ஒரு பேச்சாளர், பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 மேடைகளை பேச்சு பல பரிசுகளை பெற்றவர். அப்படியேப்பட்டவர் இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான வார்த்தைகள் பேசுறது ரொம்ப ரொம்ப இது. இதை வந்து அவராக தெரிஞ்சுக்கிட்டு இது போல் பேசுகிறது நம்ம தவறு அப்படின்னு அவரே உணர்ந்துக்கணும். ஏன்னா இது வந்து அவர் மேலே ஆக்ஷனாக எடுக்கணுன்ற எடுத்தால் தான் அவர் திருந்தணும் கிடையாது. அவர் ஒரு அரசியல்வாதி இல்லை. இன்றைக்கி 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிப்பன்றாரு. அவர் பிடிச்சிட்டாருன்னா அப்போ அவரையும் மற்ற கட்சிக்காரர் அப்படி பேசுவாங்கல்ல, அப்போ அவருக்கு எவ்வளோ ஆன ஒரு கோபம், ஒரு எனர்ஜிமெண்ட் வரும். அதுபோல் அவரே அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது நம்ம இது போல் பேசணும். அவங்க கட்சியில் யாராவது தவறு செய்தாலே அதை இவர் திருத்தணும். இது போல் பேசக்கூடாது, இது போல் பாடக்கூடாது, இது போல் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லணும். ஆனால் அவர் அது சொல்லாமல் அவருக்கு ஆறுதலாக தான் சொல்லிக்கிறார். கள்ளக்குடி கண்ட கருணாநிதி பாடுறது, இவர் பாடுறது கூட இவர் ஆதரிச்சுக்கிறார். ஏன் இது அப்பயே வந்தது இப்பயே வந்து எல்லாமே தவறு செய்யாத அரசியல்வாதிகள் யாரும் இல்லை, எல்லாமே தவறு செய்கிற அரசியல்வாதி தான். ஏதோ அதாவது நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ணிக்கூடாது. அது ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் நீங்கள் வந்து கட்சியை வந்து மேல் மேல் கொண்டு போகிறது தான் போகணும். நீங்கள் 2026 நாங்கள் இது இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இதுவே தரமாட்டேன்றான், தமிழ்நாட்டுக்கு நிதியே கிடையாதுன்னு மத்திய கவர்மெண்ட் அறிவிச்சுக்குது. அதை நீ இப்போ குரல் கொடு பார்ப்போம், நீ இப்போ நல்லா குரல் கொடுத்துருந்தே இதுக்கு குரல் கொடு பார்ப்போம், இதுக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்ற, இது ஏன் பேச மாட்ற, இது ஏன் இது பண்ண மாட்ற? கலைஞர் குடும்பத்தை மட்டும் நீ தாக்க வேண்டிய காரணம் என்ன?
அப்போ உன்னுடைய கட்சியை நீ வளர்க்க வேண்டிய வளர்க்கணும். உன்னுடைய கட்சியில் இது போல் யார் தவறு செய்தாலும் நீங்கள் வந்து இது போல் பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாது, இதை பண்ணணும், இப்படி தான் போகணுன்ட்டு சீமானா கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் உங்கள் கருத்தை நல்லா உங்கள் அறிவை நல்லா தெளிவுபடுத்தி உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இது போல் பேச வாய்ப்பு தராதீங்க, நீங்களும் பேசாதீங்க. யாருமே தவறுதலாக பேசுறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அப்படியே தவறுதலாக பேசணும்னா நீங்கள் சொல்கிறீங்க கலைஞர் என்ன தூக்கி உள்ளே தூக்கி வச்சார் 5 முறை, ஜெயலலிதா அம்மையார் வச்சார், அவர் வச்சார், இவர் வச்சார், நீங்கள் உள்ளே தூக்கி வச்சு அடிக்கிறதோ பேசுகிறதோ பத்துறதோ பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் திருந்தணுன்னு தான் பண்ணாங்க. நீங்கள் திருந்தாமல் மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அது மறுபடியும் அதுக்கு உண்டான பலனை நீங்கள் பின்னாடி அடைவீங்க.
நான் அதே கட்சி சார்ந்த காளியம்மாளை வந்து திரு நான் முன்னாடி கொசுருன்னு சொல்லுவேன், அப்புறம் என் உசுருன்னு சொல்லுவேன், இதெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அவர் தேவைப்படும் போது குசுருன்னு தேவைப்படணும் பிசுருன்ட்டு போய்கினே இருப்பார், அவ்வளோதான் அவருடைய. அதானே இப்போ பெங்களூர்லேருந்து அந்த அம்மா அவங்க வந்தாங்களே, அப்போ கூட அதானே சொல்லியிருந்தார் அவர். நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அப்புறம் எல்லாமே பண்ணி சரி பண்ணும்போது அவருக்கு அது சரி கட்டி தானே போனார். எதுவுமே அவர் சரின்னு ஒத்துக்கலைல்ல, அவர் உண்மையே எதுவுமே ஒத்துக்கலைல்ல, சரிதான்ட்டு போனார். அதனால் வந்து அவர் வந்து ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். ஒரு தலைவரே இப்படி இருக்கும்போது அடிமட்ட தொண்டன் எப்படி இருப்பான்? நீ எப்படி இருக்கிறனா உன் அடிமட்ட தொண்டன் எப்படி இருப்பான்? அதை நீ யோசனை பண்ணி நீங்கள் முதல் நல்ல வழியில் போங்க, உங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்க நல்ல முறையாக நடத்துங்க.
இதை சொன்னா அவருடைய ஆத்திரத்தின் வெளிப்பாடுனால இப்படி பேசுறேன் அப்படிங்கிறாரு.
மைக்கை பார்த்தா எனக்கு குடும்பம் மைக்கை பார்த்தா ஆத்திரம் அதிகமாக தான் வரும். நீங்கள் மைக்கை பார்த்தாலுமே தொட்ட உடனே மைக்கை பிடிச்சி ஆய் ஓயின்னு கத்துறதால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இப்போ நான் தட்டெல்லாம் போகலாம் வரலாம் எல்லாம் செய்யலாம், ஆனால் அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்முடைய எனர்ஜிமெண்ட்டு தான் வேஸ்ட்டு. நீங்கள் எனர்ஜிமெண்ட்டை குறைச்சி நடக்க வேண்டிய விஷயத்தை நல்ல முறையாக மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கொண்டு போங்க, நல்லா பேசுங்க. மேடையில் மயிறு அவன் என்ன பிடுங்கி அவனை தூக்கி உள்ளே வச்சிருவேன், எங்களை சிக்கனான ஒன்று நீ தீந்த, இது போல் அசிங்கமான தவறான வார்த்தைகள்லாம் ஒரு அரசியல் மேடையில் பேசாதீங்க. நல்ல முறையாக பேசுங்க, நல்ல முறையாக உங்கள் கட்சி நல்ல வழியில் நடத்துங்க. நீங்கள் நல்லா ஒழுங்காகவே உங்கள் பேச்சுக்களை ஒழுங்காக குறைச்சி ஒழுங்காக பண்ணாவே 2026 நீங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு சான்ஸ் வரலாம். நீங்கள் நல்லது பண்ணால் கடவுள் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் இதே போல் மற்றவங்களையே குறை சொல்லியிருந்தா நீங்கள் இப்போ 15% வாங்கிறீங்களா, 5% கூட வாங்க மாட்டீங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் ஒரு பொதுக்கூட்ட மேடையில தன்னுடைய எதிர்த்தரப்பை விமர்சிக்கிறேன்ட்டு கெட்ட வார்த்தையில பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தப்பான கருத்து. அதாவது கட்சியில் இருக்கிற ஊழியர் இது உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, இப்போ வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம் அப்படி டிஎம்கேல இருக்காங்க. கட்சி பேர் சொல்கிறேன், ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்காங்க, ஏடிஎம்கேலையும் அந்த மாதிரி இருக்காங்க. அதாவது பேச்சாளர் பேசலாம், பேசுகிறாங்க, அப்படி ஒரு அலோவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து மக்கள் இப்போ ஒரு பெருசாகவே எடுத்துக்கல, அது ஒரு காமெடியாக போட்டு போயிடுறாங்க. இவர் வருங்காலத்தில் வரக்கூடிய கட்சி தலைவர். அதாவது முதல்ல ரெண்டாவது முதல் இடத்துல டிஎம்கே இன்னைக்கு இருக்குது, ஏடிஎம்கே இப்போ போயிடுச்சு. இவர் மூணாவது இடத்துக்கு இப்போ ஏடிஎம்கே இவங்களுக்கு தான் ஒரு லீடிங் இருக்குது. அதில் ஒரு வரக்கூடிய இப்போ வரக்கூடிய எலெக்ஷனில் மக்கள் பக்கத்தில் போன எலெக்ஷனில் இப்போ ஒரு 10%க்கு மேலே வந்திருக்காங்க. இப்போ வரையில் கொஞ்சம் எதிர்கட்சியை கூட வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலை இவர் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. அதாவது சரி, இவர் இப்படி இல்லை, சில சமயம் உணர்ச்சி வசப்படுறாரு. ஒரு மனுஷனுக்கு உணர்ச்சி ஒரு அரசியலில் வந்தாச்சுன்னா முதல்ல நிதானம் வேணும். நிதானம் ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்கணும். இப்போ எம்ஜிஆர்லாம் இருந்தாருன்னா அவருடைய நிதானத்தினால எவ்வளவோ அவர் எதிர்கட்சியில் எவ்வளோ அவரை விமர்சிச்சிருக்காங்க.
பயங்கரமாக விமர்சிச்சிருக்காங்க. அதாவது வல்கராக விமர்சிச்சிருக்காங்க. ஒரு நடிகைகளெல்லாம் தொடர்பு பண்ணி பேசியிருக்காங்க. ஒரு அந்த நேரத்தில் நடந்திருக்கு. ஆனால் எம்ஜிஆர் அதை பற்றி சட்டையே பண்ணலை. அதாவது சூரியனை பார்த்து நாய் குறைக்குதுன்னு விட்டுட்டாரு. அதே மாதிரி இந்த விஷயத்தை அப்படி நம்ம விட முடியாது. இது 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 வந்து அதுக்கப்புறம் நாளைக்கு ஒத்தொத்தனும் பேச ஆரம்பிப்பான். இப்போ கட்சி தலைவர், அந்த கட்சி தலைவரே பேசுகிறாருன்னா அப்போ அடிமட்ட தொண்டை வரைக்கும் இன்னும் பச்சை பேசுவான். அப்போ இது வந்து ஒரு ஒரு கலாச்சாரத்தை அரசியலில் இது ஒரு கலாச்சாரமாக வரதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துடும். அதனால் இது வந்து கண்டிப்பாக அரசியல் கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னா இது எந்த கட்சி இந்த கட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா எந்த கட்சியிலும் தலைவர்கள் பேசலை. இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன், எல்லா செய்தியும் பார்த்துருக்கேன். அண்ணா பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கேன், கலைஞரை பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவை பார்த்துருக்கேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன், இபிஎஸ்ஸை பார்த்துருக்கேன். அவங்களாம் இந்த மாதிரி பேசலை. அவங்களாம் வந்து வல்கரான வேலையே கிடையாது. அதை விமர்சிப்பாங்க. ஒருத்தருடைய பர்சனலில் பேசக்கூடாது, ஒருத்தர் விமர்சிப்பாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் கெட்ட வார்த்தை பேசுறது மகா தப்பு. அப்புறம் நாளைக்கு என்ன ஆகும்? உன் கட்சியில் இருக்கிறவன் பேசுவான். அப்புறம் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அதே கடைப்பிடிப்பாங்க. இன்றைக்கி சீமானை வந்து இளைஞர்கள் கடைப்பிடிச்சிட்டு வராங்க, வரணும்னு ஆசைப்படுறாங்க. அது வந்து தப்பே கிடையாது. அதை கஷ்டப்பட்டு வரணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இதை மாதிரி பேசியிருக்கிறது வந்து அரசியல் கட்சிகளும் மக்களும் வன்மையாக கண்டிச்சாதான் அடுத்த ட்ரிப்பு இதை மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. ரெண்டாவது, இவர் இல்லை மன்னிப்பு கட்டட்டும், தப்பு இல்லை. இவர் இங்கே கேட்காட்டாலும் இது யாராவது ஒருத்தர் கேஸ் போட்டாங்கன்னா கோர்ட்டில் போய் கேட்கணும். அதுக்கு வீணு வெட்டி டைம் வேஸ்ட்டு. அதுக்கு ஒரு உங்களை மாதிரி மீடியாக்களை கூப்பிட்டு ஏதோ பேச்சுவாக்கில் உணர்ச்சி வச்சு போய் அடிக்கடி உணர்ச்சி வச்சு போனால் தான் அவரே சொல்லிக்கலாம், நான் அடிக்கடி உணர்ச்சி சொல்கிறேன், தவறுதலாக வார்த்தை வந்துருச்சு, அதனால் பொதுமக்களும் கட்சிக்காரங்களும் என்னை வந்து தயவு செய்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டா இது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதை வந்து மன்னிப்பு நான் கேட்க மாட்டேன், நான் பேசுகிறது ரைட்டு, இதெல்லாம் பேசுனா மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கட்சிக்காரங்களும் இதை விடக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு மிச்சத்துக்கெல்லாம் போராட்டம் பண்ணுறீங்கல்ல, அப்போ இதை மாதிரி ஒரு அரசியல்வாதி பேசினா அரசியல்வாதி அப்புறம் விட்டு அரசியல்வாதியை எதுக்கணும். அரசியல்வாதி எதுக்கலைன்னா அவர் இதே அவங்க மிச்சவங்களுக்கு இது ஒரு பாடமாக அமைஞ்சிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களும் மக்கள்கிட்ட இவர் மன்னிப்பு கேட்கறது பெஸ்ட். அதான் தண்டிக்கலாம் தேவையில்லை. எவன் வேணும் எத்தனையோ கோடியெல்லாம் அடிச்சிருக்காங்க, இவர் அரசியலுக்கே வரல, கோடி அடிச்சவனுக்கு தண்டனை இன்னும் கிடைக்கல. மக்கள் வரிப்படுத்த சொல்லணும், எத்தனை அரசியல்வாதிக்கும் இன்னும் தண்டனை கிடைக்கல. அது மாதிரி இவர் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய நபர் கிடையாதுன்னு மக்கள் நம்புகிறாங்க. அந்த சூழ்நிலையில் இவர் பேசுனதுக்கு ஒரு சின்ன பெரிய ஒரு கொலை குற்றம் பண்ணலை, பேச்சில் வாயில வந்துருச்சு. ஆனால் தப்பு தான், அது வன்மையான கண்டிக்கக்கூடியது. அதுக்கு வந்து இவர் வந்து ஒரு தீர்வான ஒரு மன்னிப்பு கேட்டார்னா மக்களும் அரசியல்வாதிகளும் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்கள் ஒரு பொதுக்கூட்ட மேடைகள்ல தன்னை எதிர்த்தரப்பு இருக்கக்கூடியவங்களை கெட்ட வார்த்தையில பேசுறதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி நாம் தமிழர் சீமான்னு கிடையாது, எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் எந்த ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கும் யாராக இருந்தாலும் ஒரு பதவி உயர்வுன்னு வரும்போது, தலைவர் கேட்டகரின்னு வரும்போது அவங்க வந்து பேசுகிற விதம் வந்து ரொம்ப மரியாதை இருக்கணும். அதுதான். ஏன்னா அவங்க பேசுறதை வச்சு தான் மக்கள் வந்து இன்னும் மரியாதை அதிகமாக கொடுப்பாங்க. அப்படின்னு பட்சத்தில் நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றத மக்கள் வந்து மதிப்பாங்களே ஒழிய, நாமளே அந்த வார்த்தைகள் தவறாக பேசும்போது மக்கள் மேலே வந்து மக்களுக்கு வந்து அவங்க மேலே வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் வந்துடும். அது அவங்க தான் காப்பாற்றிக்கணும். ஸோ அவங்க பேசுகிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம நாட்டுக்கு என்னென்ன நல்லது பேசுகிறோம், எவ்வளோ நல்ல விஷயம் பேசுகிறாரு. அப்போ எல்லா வாலிப பசங்களும் நல்லா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஏற்றுக்கிறாங்க. அதே தவறாக பேசும்போது அதே யங்ஸ்டரு வேறு மாதிரி பார்ப்பாங்க இல்லையா. அதை வந்து அவர் கையில் தான் இருக்குது. பேசக்கூடாது யாராக இருந்தாலும், அவருன்னு கிடையாது. சாதாரண ஒரு சூப்பர்வைசராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கவங்களும் அசிங்கமாக பேசுனா அவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்களா இல்லையா. ஒரு மேனேஜர் அது மாதிரி தான் எல்லா போஸ்டிங்கிலும் ஒரு ஹையர் கேட்டகரி போக போக என்ன ஆகும்னா, நம்ம போஸ்டிங் ஏற்ற மாதிரி நம்மளோட மரியாதை நாம காப்பாற்றிக்கணும் முதல்ல. அதனால் நல்ல முறையாக பேசினா எல்லாருக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது, வேறு ஒன்றும் கிடையாது.
தவறு தான், வாய் தவறி வந்துருச்சு. அவர் பொதுப்படையாக மன்னிப்பு கேட்டு போகலாம். நானும் அவர் தான் ஓட்டு போட்டிருக்கேன் இந்த தடவை ஈரோட்டில். என்னோடய சொந்த ஊர் ஈரோடு. இந்த ட்ரிப்பு அவர் தான் ஓட்டுக்கு போட்டேன். இந்த மாதிரி பேசுகிறது தப்பு தான்.
இல்ல, ஒருமையில ஒரு 100 பேர் இருக்க மேடையில கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு.
தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். வாய் தவறி வந்துருச்சு. அது பொதுப்படையாக ஒரு மன்னிப்பு கேட்டு போன பிரச்சனைலாம் போயிடும், அவ்வளோதான். இவர் பேசினா இந்த இவரை பார்த்து 10 பேர் பேச செய்வாங்க, அவ்வளோ.
தொடர்ந்து திமுகவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
அது இருக்கத்தான் செய்யும். அப்புறம் அது அவரும் இல்லைன்னா டிஎம்கே கொடுத்தோம் தண்ணி தொளிச்ச மாதிரி ஆகி போகிறாதா? அவர் ஒருத்தராக கேட்குறாருல, அதை பாருங்க. இப்போ சவுக்கு சங்கரை பிடிச்சி உள்ள போட்டாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இவராவது கேட்குறாருல, அது சந்தோஷப்படுங்க. கொஞ்சம் பயத்தோடு செய்கிறாங்களே, பயம் இருக்குல்ல, பயம் காட்டுறாருல்ல. இவர் இல்லைன்னா தண்ணி தொளிச்ச மட்டும் ஆகி போயிரு, அவ்வளோதான்.
அவர் பேசுவது தவறாக இருந்தால் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலாமே. பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று தானே, செய்யணும்னா எல்லாருக்கும் ஒன்றா செய்யலாமே.
இல்ல, ஒரு பொது மேடையில அவர் வந்து ஒரு கெட்ட வார்த்தை, ஆபாசமான வார்த்தையை பேசுறாரு. இது எப்படி பாக்குறீங்க? பொது மேடை இல்லைங்களா? ஒரு கட்சியோட தலைவர் அவரு.
அதுதாங்க பொது கருத்து வந்து யாரும் தவறாக பேசக்கூடாது, அதுதான் பொது கருத்து. நீதிமன்றம் அதுதான் சொல்லுது. அப்போ இவ்வளோ நடக்கும்போது நீதிமன்றம் இதை உத்து பார்க்காம இருப்பாங்க, உத்து பார்க்க தானே செய்வாங்க. அவங்க தானே நடவடிக்கை எடுக்கணும், பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது இல்லைங்களா?
இல்ல, ஒரு மேடை நாகரிகம் கருதி அவர் பேசல. இல்ல.
அது கரெக்டு தாங்க. அவர் பண்ணுறது தவறுன்றது இப்போ எல்லாருக்கும் தெரியுதுல்ல. அதுதான் நாங்கள் கேட்குறோம். பொதுமக்களாகி நாங்களே பேசும்போது நாங்களே இப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது நாங்கள் இதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ சிஎம் பார்க்காத இருப்பாங்களா, இல்லை உயர் நீதிமன்றம் நீதிபதிங்க வக்கீலுங்க இவங்கெல்லாம் பார்க்காம இருப்பாங்களா, இல்லை போலீஸாரங்க தான் பார்க்காம? எல்லாருக்குமே தான் தெரியும். இதே பப்ளிக்கில் ஒரு சாதாரண மனுஷன் தப்பாக பேசிட்டான்னா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஏன் இப்போ இவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கல? அப்போ அது பொதுமக்களுக்கு என்ன நியாயமோ அப்போ அதே நியாயத்தை அவர்கிட்ட இங்கே பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ண மாட்டுறாங்க? அப்போ அது அரசாங்கம் தான் அதுக்கு உடனே அரசாங்கம் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு.